நண்பர்களே வணக்கம். இந்த காணொலியில் மிக மிக முக்கியமான விஷயம்லாம் சொல்லியிருக்கேன். தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக பாருங்கள், அப்போ தான் வந்து புரியும். ஸ்கிப் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. வீடியோ முழுவதுமே முக்கியமான கருத்துக்கள் நிரம்பி இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆ வணக்கங்கப்பா.
ஆ வணக்கம், சொல்லுங்கம்மா.
ஆ அதாங்க எனக்கு ஒரு மூணு டவுட் தாங்க. அதான் உங்க வீடியோலாம் பார்த்தேன், எனக்கு புரிஞ்சுது. அப்புறம் ஒரு நாள் இல்ல எனக்கு டிஃபரன்ஸ்லாம் நிறைய தெரிஞ்சது.
ம்
ரொம்ப நன்றிங்க.
ம்
இப்ப எனக்கு அடுத்து என்ன அதோட டவுட் வந்திருக்குன்னா, நீங்க அந்த பிரம் சாரி ராஜ யோகமா அந்த இதுல நீங்க பார்க்க சொன்னீங்களே வீடியோலாம், அதெல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தேன்.
ம்
அப்புறம் நீங்க இன்னைக்கு இன்னைக்கு இன்னொரு வீடியோ லாஸ்டா அந்த ஆயிரம் தடவை பாருங்கன்னு சொல்லி அமுச்சுட்டு இருந்தீங்களே, அதுல வந்து சரி அதுல பாக்குறப்ப அது ரொம்ப அது கொஞ்சம் சுத்தி வளைப்பாங்க.
ம்
நீங்க டைரக்டாவே நாம சிவன் சிவன் நாம தான் அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க பயிற்சி பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தீங்கல்ல.
ம்
இப்ப அதுதான், அப்ப அந்த வீடியோ எல்லாம் பாக்கணுமா இல்ல இது தேவையில்லையா அப்படின்றது ஒரு டவுட்.
உங்களுக்கு தினம் ரெண்டு ஃப்ரீயாக இருக்கும்போது ஒன்று ஒன்று பாருங்க. உங்களுக்கு சந்தேகம்னாலும் ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க.
ம் ம் சரிங்க.
எல்லாமே வெளிப்படையாக சொல்லிட்டேன்.
ஆ
அந்த டெக்னிக் என்னன்னா, நான் வந்து பல தடவை சொல்லிட்டேன்.
ம்
இப்போ கூட நாலஞ்சு வீடியோ பின்னாடி போய் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே அதெல்லாம் சொல்லியிருக்கேன்.
ம் ம்
இப்போ தியானம் பண்ணும்போது நம்ம என்ன செய்யணும்னா, ஒரே ஒரு டெக்னிக் தான், நம்ம தான் சிவம் அப்படின்னு அப்படின்னு நம்ம தான் சிவன் நினைச்சிட்டு அமைதியா இருந்தீங்கன்னா, எது நிலையை நினைக்காம ஆஹ் சிவனை மட்டும் நினைக்கிறீங்க.
ஆ ஆ ம் ம் ம்
சிவனுக்கு மட்டும் நூத்தி ஒண்ணு முக்கியத்துவம் கொடுத்து சிவனை மட்டும் நினைக்கிறீங்க. ஆஹ் அப்படி நினைக்கும் போது, சிவனை மட்டும் நினைக்கும் போது நம்ம தான் அந்த சிவன்ட்டு அப்படியே அதுல ஐக்கியமாறீங்க.
ம்
அந்த சிவஸ்வரூபமாவே நீங்க மாறிடுறீங்க.
சரி.
உங்களை மறந்துடுறீங்க, உங்களை எல்லாம் கொடுத்துறீங்க.
ஆ ஆ
அப்படியே சும்மா இருக்கிறீங்க, சும்மா அப்படியே நிலைச்சிருக்கீங்க. சும்மா இருக்கிறது அப்படியே சும்மா அப்படியே இருக்கீங்க.
ஆ
அப்படி இருக்கும்போது நூத்துக்கு நூறு தியானம் வந்துடும். அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை.
அந்த வர்ணி இது நீங்க கேட்க சொன்னீங்களா, கர்ம வினையெல்லாம் போறதுக்கு?
அது சும்மா ஒரு கேட்டு பாருங்க, ஒரு பத்து நிமிஷம் கேளுங்க, சும்மா ஃப்ரீயா அப்படியே கேளுங்க.
ம். அதுல அவரு என்ன நடுவுல வந்து அவர் என்னன்னா, அவர் மேல் உலகத்துக்கு எல்லாம் போயிட்டு நடுவுல வந்து அந்த இன்னொருத்தர் என்னமோ சொல்றாங்க, பிரம்ம பாபாவா மேல இருக்கிற பாபாட்ட வாங்கிட்டு அந்த ஒரு ஒரு கற்பக விருட்சகம் மாதிரி.
தியானம் பண்ற எதையுமே சிஸ்டர் எதையும் பெருசா எடுத்துக்காதீங்க.
ம்.
உங்களுக்கு எப்படி தோணுதோ நீங்க செஞ்சுட்டு போயிட்டே இருங்க.
சரி சரி.
இப்ப நான் சொல்றது அப்படியே உங்களுக்கு இதாகணுங்கிறது ஒண்ணும் இல்லை. யார் சொன்னாலும் அப்படியே நீங்க ஏத்துக்கணுங்கிறது இல்லை.
ம்.
உங்களுக்கு எப்படி உங்க சௌகரியமா இருக்கோ அது மாதிரி நீங்க பண்ணுங்க.
சரி சரிங்கப்பா.
உம் எல்லா இதையும் கேட்டுட்டு உங்களுக்கு எது சூட் ஆகுமோ அதை போட்டுக்கோங்க, அவ்வளவுதான்.
ம்
உம் அடுத்தவங்க ஒரு செருப்பு எடுத்து கொடுக்குறாங்கன்னா உங்க காலுக்கு அது ஒத்து வரணும்ல.
ம்
உங்க காலுக்கு எது பிடிச்சிருக்குதோ எது ஒத்து வருதோ அதை போட்டுக்குங்க, அவ்வளவுதான்.
ம் ம் கண்டிப்பா.
உம் அடுத்தவங்க சொல்றதே தான் நம்ம கேட்கணுங்கிறது இல்லை.
கண்டிப்பாங்க.
எல்லாமே கேளுங்கன்னு நான் எல்லாமே கேட்க சொல்லுன்னு சொல்றேன். பிரம்மகுமாரியும் கேளுங்க, எதை வேணாலும் கேளுங்க, நான் நான் சொல்றதையும் கேளுங்க.
ம் ம்.
எது ஒத்து வருதோ அதை வச்சுக்கோங்க, அவ்வளவுதான்.
ஆ புரியுது புரியுதுங்கப்பா. அதான் நான் வியோ- நான் வந்து நீங்க சொன்னது வந்து இந்த மத்த டைம்ல வந்து அவர் நம்ம கூட இருக்கிறாரு எல்லாம் நினைச்சுக்கிறது.
ம்
அதை தியானம் பண்றப்ப மட்டும் நான் அவரா நினைச்சு.
ம் தியானம் பண்ணும்போது அது ஆஹ் தியானம் பண்ணும்போது நீங்க சிவஸ்வரூபமா மாறிடுறீங்க, அப்படியே ஆனந்தமா.
ம் ம்
அது அது கலந்து ஒரு ரவுண்டுக்குள்ள போயிடுறீங்க, ஒன்னாயிடுறீங்க, நீங்க சிவமாவே ஆயிடுறீங்க.
ம் ம். இல்ல டிஃப்ரெண்ட் தெரிஞ்சது.
ஆஹ் நம்ம தான் சிவன் சொல்லி நம்ம தான் சிவன்ட்டு சிவமாவே நீங்க மாறிடுறீங்க. அதான் தியானமே, அதுக்கு மேல ஒண்ணும் இல்ல. அப்ப வந்து நீங்க சிவன், அப்பதான் நீங்க சிவனையே முழுமையா அடைஞ்சு அவரா மாறி அவரு அவராவே மாறி அந்த சிவமாவே அப்படியே மௌனமாயிடுறீங்க.
ம் ம்
அப்ப பேச நீங்க மட்டும் தான் இருப்பீங்க, வேற எதுவுமே இருக்காது.
ம் ம் ம்
சிவம் மட்டும் தான் இருக்கும், வேற எதுவுமே இல்லாத ஒரு நிலை, அப்படியே அமைதியா இருக்கும், சுகமா இருக்கும், அப்படியே நிம்மதியா பவரா இருக்கும்.
ம்
அது மாதிரி பண்ணிட்டீங்கன்னா ஃபுல் பவர் உங்களுக்கு சார்ஜ் ஆயிடும்.
ம் ம்
அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா நம்ம மறக்காம இருக்கணும். அதை பண்ணிட்டோம்னா நம்ம பாட்டு அசால்ட்டா இருக்கக்கூடாது. இந்த கூடவே அவர் இருக்கிறாருன்னு நினைச்சுக்கிட்டு அவர் மறக்காம இருந்துகிட்டு எல்லா வேலையும்
ம் ம். இல்ல இந்த ஒரே நாளையில வெறுப்புணர்வு எல்லாத்தையும் மேல இருக்கிற வெறுப்புணர்வு போயிடுச்சு.
ம் இல்லம்மா, நீங்க இதை வந்து இந்த வீடியோ எல்லாம் பார்த்துட்டு ரெண்டு நாள் பார்த்து ரெண்டு நாள் ரெண்டு மூணு நாள் முயற்சி பண்ணாவே எல்லாமே நமக்கு கோபம் எல்லாம் குறைஞ்சிரும், வெறுப்பு.
அது ரொம்ப நன்றிங்க.
ஏன்னா நம்ம சொல்லியிருக்கோம், அதை வந்து அழகா சொல்லியிருக்கேன்.
ம் ம்
யாரையும் வெறுக்க கூடாது, யாரையும் விரோதமா நினைக்க கூடாது, வெறுப்பு விரோதம் பழி வாங்குறது இதெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன் வீடியோல.
ம் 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 ம். கண்டிப்பா. அது நீங்க சொன்னீங்கல்ல, அப்ப நான் கற்பனை பண்ணிக்கிட்டேன். இப்ப நான் என்னன்னா, நீங்க ஒரு வீடியோல சொல்லியிருந்தீங்க பத்தாயிரம் தடவை பாருங்கன்னு சொன்ன வீடியோல.
ம்
அதாவது இப்ப வீட்டுக்காரு அப்படின்னா பசங்கன்னா பசங்க சிவன் நீங்க அவரு கூட பையன் பையன் கூட இறங்கி அவங்க நல்லா அறிவா படிக்கணும், நல்லா பாதுகாப்பா இருக்கணும் அவங்களுக்கு.
ம்
அதுன்னு நான் அப்படி நினைச்சிட்டு இருப்பேன். எங்க வீட்டுக்காரர்கிட்ட எனக்கு சில சங்கடங்களா இருந்தது.
ம்
அவர்கிட்டயும் நான் நினைச்சிட்டேன், சிவன் நீங்க அவரு கூட இருந்து நீங்க செயல்பட்டு அவரும் என்கிட்ட அன்பா இருக்கணும், அவருக்கு ஒரு நல்ல எண்ணத்தை கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிட்டேன். அன்னைக்கு இந்த ஒரே நாளையிலேயே நான் டிஃப்ரெண்ட் தெரிஞ்சதுங்க.
அம்மா தொடர்ந்து பண்ணுங்க. அதாவது நீங்க வந்து அவங்க மேல சங்கடம் வெறுப்பு சலிப்பு வச்சுக்கிட்ட இருக்கும்போது அவங்கள பாதிச்சு ஒரு பிணக்கு, ஒரு வருத்தம், அவர் மேல ஒரு வருத்தம் வெறுப்பு ஏதோ ஒண்ணு, ஒரு விரோதம், ஏதோ ஒரு நெகட்டிவா ஒரு ஒரு பிணக்குன்னு வச்சுங்களேன், ஒரு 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 வருத்தம் அப்படிங்கும்போது அது போய் அவர் தாக்கும், தாக்கி அவருக்கு ஏதோ ஒரு ஏதோ ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணும்.
ம் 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 ஆமா.
உண்டு பண்ணி அவருக்கு ஏதோ கஷ்டம் வந்து அந்த கஷ்டம் அவர் மனக்கவலை ஏற்பட்டு அந்த கவலை உங்களை தாக்கி மாறி மாறி தாக்குமா தாக்காதா?
ம் ம் ம். அதனாலதான் நீங்க சொன்ன மாதிரி அவருக்குள்ளாரையே நான் அவரை நெ- இறங்கி நல்ல எண்ணங்கள் கொடுக்கணும், அவர் நல்லா அன்பா இருக்கணும், நல்ல தொழில் அவருக்கு அது நடக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டேன்.
ம் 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 ம்
அது ரெண்டு பேர்த்துக்கும் கூட ரெண்டு பேர்த்துக்கு ஒரு ரெண்டு மாதம் ஒரு மாதிரி ஒரு மாதிரிதான் போயிட்டு இருந்தது. பரவாயில்ல, ஒரே நாள்ல டிஃபரெண்ட் நல்லா தெரியுது.
அது அவர்கிட்டே போய் போய் சொல்லாதீங்க, இப்படி பண்ண அப்படி பண்ண, உங்களை நான் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கேன், என்ன உங்களை நான் தான் கண்ட்ரோல் பண்றேன்னா சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அப்ப அது ஒரு குழப்பமாகும். அதெல்லாம் நீங்க ஒன்னும் சொல்ல வேணாம்.
ம்.
அவர் நல்லா இருக்கட்டும், நல்லா சந்தோஷமா இருக்கணும்ப்பா, அவர் வந்து கரெக்டா இருக்கணும், அவரை வந்து கூடவே துணையா இருந்து அவரை நல்ல நல்ல வழியில நடத்துங்க.
ம். ம், ம். ம். ஆ இப்ப அது பேசுறது வந்துங்க நல்லா சவுண்டாவே ஒரு ரூம்ல நம்ம நினைச்சு பேசணும், மனசுக்குள்ளாரியே இந்த மாதிரி சிவன்ட்டு பேசிக்கணும்.
ம் அப்படியே சொல்லுங்க. ஒண்ணும் இல்லம்மா, நீங்க நீங்க சிவனை தியானம் பண்ண ஒரு பவர் வருமா, தெரியுதா இல்லையா? அது ஆஹ் சிவனை நினைச்ச உடனே ஒரு உங்களுக்கு பவர் வந்து வர்றது தெரியும்.
தெரியுது தெரியுது அது.
அப்ப உங்களுக்கு ஒரு பவர் வந்துருதா, அதுக்கப்புறமா அவசரமே இல்ல, பொறுமையா மனசுல நினைச்சாவே போதும்.
ம் ம் ம். சரி சரிங்க.
ஒண்ணு வாய் விட்டெல்லாம் சொல்லணுங்கிறதுலாம் ஒண்ணும் கிடையாது.
ம்
நீங்க வந்து சிவஸ்வரூபமா மாறி அவர் நினைச்ச உடனேயே, சிவனை நினைச்ச உடனேயே, அது டச் ஆன உடனே உங்களுக்கு ஒரு பவர் வந்துடும்.
ம் ம்
அந்த பவரை வச்சு நீங்க பிரேயர் பண்ணுங்க, பிரார்த்தனை பண்ணுங்க, எது வேணாலும் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ண முடியும். பண்ண உடனே நடக்கும்.
ம்
என்ன நீங்க கன்ஃபார்மா உறுதியா சொல்லணும், இது எனக்கு வேணும்ப்பா, இப்படி நடக்கட்டும், எங்க வீட்டுக்காரருக்கு எங்க வீட்டுக்காரர் சந்தோஷத்தை நிரப்புங்க, அவருக்கு நல்ல புத்தி கொடுங்க, அவரை வந்து நல்லா தெளிந்த புத்தியும் தெளிந்த ஞானத்தையும் கொடுங்க, தெளிந்த அறிவை கொடுங்க, அவரை வந்து நூத்து நூறு மன்னிச்சிருங்கப்பா, நூத்து நூறு ஆசீர்வாதம் பண்ணுங்க, அவருடைய போக்குவரத்தெல்லாம் பாதுகாத்துங்க, நாள் முழுவதும் அவரை பத்து நாள் பாதுகாத்துங்க.
ம் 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 ம்.
அவருக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னா உங்களால தாங்க முடியுமா?
முடியாதுங்க.
பின்ன உங்க மன அமைதி பாதிக்கும்ல, நீங்க தியானமே பண்ண முடியாது.
ம்
அப்புறம்
ம்
நினைச்சு பாருங்க, ஏதோ ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா நீங்க தியானமே பண்ண முடியாது, அவரை பார்த்துட்டு உட்காந்துருக்க வேண்டியதான் அப்புறம்.
ம்ஹும். ம் ம்
அதனால அவரு அவர் நல்லா இருக்கணும், அவருடைய போக்குவரத்து எல்லாம் பாதுகாத்துங்க, அவர் நூத்து நூறு மன்னிச்சிருங்க, நூத்து நூறு ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு அப்படின்னு சொல்லுங்க.
ம் ம் ம்
உங்களுக்கு என்ன தோணுதோ அதை சொல்லுங்க. நிறைய வீடியோல ஒவ்வொரு பாயிண்ட் சொல்லியிருப்பேன், அது மாதிரி ஒவ்வொன்றும் சொல்லுங்க.
ம்
உங்களுக்கு என்ன தோணுதோ, அவருக்கு வந்து வருமானம் அதிகரிக்கணும், அல்லது ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கணும், எதுவோ என்ன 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 இருக்கோ உங்களுக்கு என்ன தேவையோ அதை சொல்லி சொல்லுங்க.
ம் ம். அதே மாதிரி பிள்ளைங்களுக்கும் நல்லா ஆரோக்கியமா இருக்கணும், நல்லா நூறு சதவீதம் நல்லா படிக்கணும், அறிவா இருக்கணும்.
ம். மெயினா மெயினா ஃபர்ஸ்ட் முக்கியமானது என்னன்னா நான் சொல்றதுதான், அவங்களோட போக்குவரத்து எல்லாம் பாதுகாத்துங்கன்னா காலைல சொல்லிட்டீங்கன்னா நாள் முழுவதுமே அவங்களுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லாம பாதுகாப்பா இருப்பாங்க.
ம் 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 ம்
அது ஒரு பவர் போயிட்டு அவங்க பாதுகாத்துக்கிட்டு இருக்கும், அவ்வளவுதான்.
ம் ம்.
ஆனா அடுத்தவங்க கிட்ட இது விளக்கம் சொல்லாதீங்க, அது எப்படி என்னன்னா போ குழப்புவாங்க, அதெல்லாம் சொல்லக்கூடாது.
கண்டிப்பா.
நான் சொல்றேன்னா நான் வேற ஹை லெவலு, அது ஹை லெவல்ல இருக்கிறேன், என்ன சொன்னாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
சரி சரி. ம் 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 ம்.
ம் அதனால நான் சொல்லலாம். அது நீங்க மட்டும் சொல்றீங்க, நான் சொல்றேன்னா அப்ப நீங்களும் சொல்லுங்க. அதுக்கு சில பிரச்சனை வந்து அதையும் பாத்துக்குங்க. சொல்றேன், அடுத்தவங்களுக்கு போய் விளக்கம் சொல்றேன்னு சொன்னீங்கன்னா அவங்கள பைத்தியம்பாங்க எடுத்தடுப்புல நம்மள.
அந்த ம் ம் ம்.
ம் சரிங்கம்மா.
அப்புறம் வந்துப்பா அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் சிவன், அது இவங்க ஒளி ரூபத்துல இருக்கிறவங்க, இவங்க எல்லாரும் ஒண்ணுதான்.
ம்
ஆஹ் என்ன காரணம் அப்படின்னாலப்பா, அஹ் நான் வந்து ஒரு வருஷத்துல ஒரு நானூறு நாளுக்கு மேல நான் இந்த அருட்பெருஞ்சோதி அகவல் படிச்சுட்டு இருக்கேன் தினமும்.
அதெல்லாம் எல்லாமே ஒண்ணுதாங்க, ஒரு மெத்தட் சொல்றாங்க, ஒவ்வொருத்தரும் புதுசா உருவாக்கி உருவாக்கி இப்ப கிறிஸ்துவ மதம் உருவாக்குன மாதிரி ஒரு வள்ளலார் வந்துட்டு அது ஒரு இதை உருவாக்கி வச்சிருக்கிற என்னமோ.
ம் ம் ம். ஆனா இருந்தாலும் அது அது சிவன் தான், அப்படிதானப்பா அந்த ஒளி.
இருக்கிறது ஒன்னே ஒண்ணுதாம்மா.
ம்
கிறிஸ்துவ மதத்துல சொல்றதும் அதே சிவன் தான் சொல்றாங்க. அவங்க வந்து இயேசு கிறிஸ்துங்கிறாங்க.
ம் ம்
பிதாம்பாங்க, இது என்னமோ சொல்லி குழப்பிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி அல்லான்னு சொன்னா அந்த சிவன் தான், அருட்பெருஞ்சோதினாலும் சிவன் தான், இருக்கிற
இல்ல நாங்க தியானத்துல குழம்பி போயிருந்தோம்ப்பா. நானு என்ன காரணம்னா எல்லாரும் என்ன சொன்னாங்க, உச்சிக்கண்ணுல கவனிக்கணும், நாங்க நெற்றிக்கண்ணுல பண்ணணுங்கிறாங்க, சுழிமுனை பாக்கணும், நாங்க இடது நாடி பாக்கணும், நாங்க வலது நாடி பாக்கணும், நாங்க kundalani sakthi
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். அந்த குண்டலி வலது அதெல்லாம் ஒண்ணுமே வேண்டாம். அதெல்லாம் அதெல்லாம் வந்து தியானம் சொல்லி கொடுக்குறேன்ட்டு அவங்க காசு வாங்குறதுக்காக அவங்க அதெல்லாம் பண்ணிட்டு
ஆமா ஆமா ஒரு அஞ்சாயிரம் ஏழாயிரம் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம்.
முதல்ல போனீங்கன்னா எட்டாயிரமா, அடுத்தது பத்தாயிரம், அடுத்தது பதினஞ்சாயிரம், நாலாவது தான் திருப்பி போனா இருபதாயிரம். அதுக்கு மேல நீ எத்தனை கோடி கொடுத்தாலும் அவங்க உள்ளதை சொல்ல போறது இல்ல. உனக்கு அது இப்ப வந்து ஒர்க் அவுட் ஆக போறதும் இல்ல.
கண்டிப்பா கண்டிப்பா.
அது என்ன பன்னெண்டு வருஷம் பத்து வருஷம் நீங்க பண்ண சொல்லுவாங்க. பத்து வருஷம் பண்ணிட்டு இருக்க முடியுமா? நான் சொல்றது ரெண்டு நாள்ல உங்களுக்கு தெளிவாகுதா இல்லையா?
இல்ல நேத்தே எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா அந்த நெற்றி கண்ணுல வந்து எனக்கு அந்த ஜோதி மாதிரி அந்த சாரி நட்சத்திரம் மாதிரி அப்படியே மின்னுச்சு.
அதெல்லாம் மின்றதெல்லாம் நான் சொல்ல மாட்டேமா, மின்னுதுலாம் சொல்லக்கூடாது. அது உங்களுக்கு என்னென்னமோ வரும். நெற்றிக்கண்ணுல உங்களுக்கு உள்ளார எது வரும், கனவு கனவு வருதா இல்லையா? கனவு வர்ற மாதிரி ஏதோ ஒண்ணு வந்துகிட்டு இருக்கும். அதெல்லாம் நான் சொல்லல. நான் சொல்றத ஃபாலோ பண்ணுனீன்னா உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் வரும்.
இல்ல இல்ல ஒரு மிகப்பெரிய அவரோட அருளால நீங்க எனக்கு நீங்களாவே அவரா இருந்து எனக்கு நீங்க சொல்றீங்க தான் எடுத்திருக்கேன்.
இல்ல நீ வந்து வாழ்க்கையில மாற்றம் வரணுமா? சும்மா ஜோதிய பார்த்தேன் ஒளிய பார்த்தேன் அது எதுக்குமா? அந்த ஒளிய பார்த்து ஒரு மாற்றம் வராது. நான் சொல்றேன்
தான் அவரா மாறிடணும்.
நம்ம ஜோதி நம்ம ஐக்கியமா அதோட ஒன்னா இணையிற, அப்புறம் நீ அவரை மறக்காம இருக்கிற பொழுதுக்கும் நாள் முழுவதும் மறக்காம இருக்கிற அதெல்லாம் நீ ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணுவ. அப்புறம் சந்தோஷமாவே இருக்க முயற்சி பண்ணு. கவலை, பயம், குழப்பம் இதெல்லாம் அலோவ் பண்ணக்கூடாது. நீ சந்தோஷமா இரு, தெளிவா இரு, தைரியமா இரு, திருப்தியா திருப்தியா இரு. அதெல்லாம் ஃபாலோ இருக்கிற
இன்னைக்குதான் பல நாள் கழிச்சு ஃபேஸ்ல சிரிப்பு சந்தோஷம்.
உம் ஒரு தைரியம் வருதுல்ல. நூத்து நூறு நான் சொல்றதுமா, நூத்து நூறு தைரியம், நூத்து நூறு சந்தோஷம். கவலை, சின்ன கவலை கூட தூக்கி போடக்கூடாதுன்னு சொல்றேன், எச்சரிக்கை பண்றேன்.
இல்ல இல்ல சிரிப்பு எனக்கு நீங்க என்ன நினைச்சாலும் சரி, இதான் பல நாள் கழிச்சு இன்னைக்குதான் வருது எனக்கு. உம்
அதாம்மா உனக்கு ஒரு சந்தோஷத்தை.
ஆனா என்ன வேணா ஒரே நாள்ல நான் வரேன்னு நான் நிச்சயம் எதிர்பார்க்கல. அது அதை நீங்க சொன்னனால அந்த நம்பிக்கையிலே அந்த நூறு சதவீதம் நம்பிட்டேன். நான் அவராதான் சொல்றாரு, நீங்களும் அவராதான் சொல்றாங்க, நானும் அவர் நீங்களும் எல்லாம் எல்லாரும் ஒண்ணு.
அதாம்மா சொல்றேன், நீங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஞானத்தை புரிஞ்சுங்க. ஞானம்னா என்ன? ஞானத்தை நான் சொல்றது ஒரே ஒரு வரிதான். நான் ஞானம்னா என்னட்டு ஒரே ஒரு வரியில முடிச்சிட்டேன், ஃபுல் ஸ்டாப். இதாப்பா ஞானம். நூத்துக்கு நூறு தெளிவு தான். நீ தெளிவு வந்துருச்சு, நான் ஞானம் புரிஞ்சிருச்சு, தெளிவாயிட்டேன்னு சொன்னா உனக்கு தைரியம் வந்து நூத்து நூறு தைரியம் தானா வந்துரும். அதுக்கப்புறம் நம்பிக்கையும் நூத்துக்கு நூறு குறையாம இருக்கும். நம்பிக்கை நூத்துக்கு நூறு குறையாம இருந்தா உனக்கு சந்தோஷமா இருப்ப. நூத்துக்கு நூறு சந்தோஷமா இரு. அப்புறம் திரு திருப்தினா என்னன்னு புரிஞ்சுக்கோ. திருப்தினா என்ன? நூத்துக்கு நூறு திருப்தி, அதை புரிஞ்சுக்கோ. புரிஞ்சுக்கிட்டேன்னா திருப்தியை புரிஞ்சுக்கிட்டா சுகம். இப்பவே சொர்க்கம். திருப்தியா இருந்தீங்கன்னா இப்பவே சொர்க்கம்.
இந்த வினாடியிலேயே.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமாமா, நீ வந்து நூத்துக்கு நூறு திருப்திங்கிற வார்த்தைக்கு மட்டும் அர்த்தம் தெரிஞ்சிட்டுனா இந்த வினாடியிலேயே சொர்க்கம்.
ம் ம்
அத அத வந்து என்ன சொல்ற, பேரின்பம்பாங்க.
ம் ம்
ஆஹ் ஆறா இயற்கைனா ஒருபோதும் குறையாத நீடித்த இன்பம், அது நிலையான சுகம்.
ம்
அது உனக்கு உனக்கு கிடைச்சிருச்சு.
ம் ம்
எப்ப நீ திரு திருப்திங்கிற வார்த்தைக்கு அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டியோ அந்த வினாடியா உடனே அதுல இருந்து உனக்கு அந்த புரிஞ்சுட்டுன்னு வச்சுக்கோ.
ம் ம். ஆனா இத வந்து என்னால ஏத்துக்க முடியல. ஆனா நீங்க சொன்னோன்னே ஏன் எப்படி ஏத்துக்கிட்டேன்னு எனக்கு தெரியல.
எது
அதுதான் உண்மை.
ஏன்னா நான் நூத்து நூறு உண்மையா சொல்லிட்டு இருக்கேம்மா.
ம்
இதுதான் இருக்கு. சிவம் அவரு சிவம் மட்டும்தான் இருக்கு, வேற எதுவுமே இல்ல.
ம். இது வந்து எல்லாரும் சொல்லுவாங்க தான் நம்பணும் நூறு சதவீதம். ஆனா அப்ப அந்த நம்பிக்கை எனக்கு வரல.
இப்ப வருது இல்ல?
ஆஹ் அது அந்த அந்த நீங்க அது எப்படி எனக்குள்ளார உங்க வந்துச்சுன்னு தெரியல, வந்துருச்சு ஆனா.
ம்
ம்
இப்ப உங்களுக்கு நூத்து நூறு நம்பிக்கை எல்லாம் வந்துரும், வரும்.
ம் ம்
நம்பிக்கை என்ன, அவர் இருக்கிறாரு, எல்லாம் பாத்துக்குவாரு, தீர்ந்து போயிடும், முடிஞ்சு.
ம் ம்.
சந்தோஷமா இரு நீ பாட்டுக்கு, அவ்வளவுதான்.
இல்ல இந்த நாள் அவரோட நாளாதான் நான் வச்சிருந்தேன், நல்லாவே போனதுங்க பாப்பா.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பேர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் அவர் கூடவே இரு.
அதனால ம் ம் <laughs> ஆ
அவர் பக்கத்துலயே இருக்காருமா, அவரை நீ அடைஞ்சிட்ட, அவர் கூடவே இருக்கிறாரு, உனக்கு எந்த பிரச்சனையும் வராதுமா.
<laughs>
நீ வேற நீ செய்ய வேண்டியது என்ன, நம்பிக்கையோட நூத்து நூறு நூத்துக்கு நூறு நம்பிக்கையோட நூத்து நூறு தைரியமா சந்தோஷமா திருப்தியா அவர் கூடவே இருக்கிறாருன்னு மறக்காம இதெல்லாம் இருக்கிற மட்டும் பாத்துக்கோ.
ம் ம்.
இதை மட்டும் செய்யுமா, இத வேற வழி இல்ல.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா இன்னைக்கு சூழ்நிலை அப்படி.
ம் ம்
இதெல்லாம் நீ பண்ணுனாதான் நீ வந்து சொர்க்கத்துல இருக்க முடியும். இதெல்லாம் பண்ணலைன்னா நரகம் தான், கவலை.
ம் ம்
இதெல்லாம் நீ இந்த டெக்னிக் எல்லாம் நீ பண்ணலைன்னா உனக்கு கவலை தான், உனக்கு கவலை.
ம். அது வெளி உலகத்துல நம்ம நினைச்சிட்டோம், நம்ம வாழ்றப்பயே நம்ம நினைக்காம நாம
அதெல்லாம் அப்புறம் வெளி உலகத்துல கண்டு இது எதுவுமே கண்டுக்காத, வெளி உலகத்தையே எதுவுமே கண்டுக்காத.
ம்
அதை பத்தி சிந்தனை பண்ணாவே உனக்கு கவலை வந்துடும்.
ம்
இங்க கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, திருட்டு, அடிதடி இதெல்லாம் சிந்தனை பண்ணணும்னு நியூஸ் எல்லாம் கேட்டாவே போச்சு.
ம்
நியூஸ் கேட்டா கூட அதை எடுத்துக்க கூடாது.
ம் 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 ம்
அந்த பக்குவத்துல இருக்கணும். நீ வெளியில எதை எந்த நியூஸ் காதுல விழுந்து விழுந்தா கூட நீ அதெல்லாம் சரி சரின்னு கண்டுக்காம நீ பாட்டுக்கு போயிரு. ஏன்னா உனக்கு ஒண்ணும் ஆகாது.
ம் ம்.
உனக்கு சிவன் பக்கத்துல இருக்கிறதுனால எந்த மாயா எந்த பிரச்சனையும் எதுவுமே கிட்ட வராது.
அதான் அவங்களோட கவலையை நமக்குள்ளார எடுத்துக்க கூடாது. அப்படியே நமக்கு வந்தாலும் அவங்களுக்கொசரம் ப்ரே பண்ணிக்கணும்.
வராது, வர்றதுக்கு வாய்ப்பே இல்ல.
ம்.
இதுல கவனமா போயிட்டு தான் ஒரு சின்ன
இல்லைங்கப்பா, இதுல ஒரு டவுட் என்னன்னா, இப்ப அம்மா இப்ப அம்மா ஏதோ ஒண்ணு சொல்றாங்க, அப்பா சொல்றாங்கன்னா, அப்ப அவங்களுக்கு ஏதோ ஒரு ஒரு சங்கடங்கள்னா அவங்களுக்கு நான் சிவன் அவங்களுக்குள்ளார இருந்து அவங்க உடம்பு நல்லாக்கி கொடுங்க, அவங்க ஆரோக்கியமா இருக்குங்க, அந்த ஒரு ப்ரே பண்ணிக்கலாம்ல அந்த ஒரு டைம்.
சரிம்மா, உங்களுக்கு முன் தேவைப்பட்டா முன்கூட்டியே ப்ரேயர் பண்ணிக்க.
ஆ சரி சரி.
இப்ப பண்ணிட்டு விட்டுரு, அதுக்கு மேல நீ கவலை விட்டுரு, கவலைப்படாத. அவர் சொல்லிட்டு இல்ல, அதை பாத்துக்கோ, அப்புறம் நடக்கிறோம், அதுக்கு மேல பாத்துக்கலாம்.
ஆ ம் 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 ம்
ஆக மொத்தம் உங்களுக்கு பிரச்சனை வர அளவுக்கு வராது. அதுக்கு மேல உங்களுக்கு பயமா இருக்குன்னா அம்மா அப்பாவுக்கு ப்ரேயர் பண்ணணும்னு தோணுச்சுன்னா பண்ணு.
ம் ம்
அம்மா அப்பாவுக்கு நீ பண்ணிடு, அம்மா அப்பா நல்லா இருக்கணும் செஞ்சு போச்சு, அவங்க பாத்துங்கப்பா, அவங்களோட போக்குவரத்து எல்லாம் பாத்துங்க, அவங்களோட அவங்களுக்கு நல்ல சுகத்தை கொடுங்க, நல்ல பலம் கொடுங்க, ஒரு நீண்ட ஆயுள் கொடுங்கப்பா, உடம்பு ஆரோக்கியத்தை கொடுங்க அப்படின்னு பிரேயர் பண்ணிட்டு விட்டுருங்க. அதை மறந்துருங்க, அதை வந்து ஒரு தடவை சொல்லிட்டு விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்க எதையுமே நினைக்க வேண்டாம், சந்தோஷமா இருங்க, திருப்தியா இருங்க, அவ்வளவுதான். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இப்ப இப்ப வந்து எப்படி சொல்றேன்னா, எனக்கு வந்து நான் இப்ப அந்த அளவுக்கு ஓரளவுக்கு இருந்தேன் பத்து வருஷத்துக்கு முன்னாடி. அப்ப நான் வண்டியில போயிட்டு இருக்கேன் பைக்ல. அப்ப வந்து எதிர்ப்புற வேகமா வந்துட்டான், வேகமா வந்து என்னை அடிச்சு தூக்கிட்டு போயிடுவான் அந்த மாதிரி வந்துட்டான். ஆஹ் அந்த மாதிரி வரும்போது ஒரு பதினஞ்சு அடிக்கு பத்து அடிக்கு முன்னாடியே அவர் தேக்குனாரு பாரு, தேக்கி அவனை தள்ளி எரிஞ்சிட்டாரு, அப்படியே தூக்கி தட்டி தூக்கி எரிஞ்சிட்டாரு. எனக்கே ஆச்சரியமா இருந்தது, சாமி தான் நம்மள இப்படி காப்பாத்திருக்குன்னா சட்னி ஆக்கி அரைச்சிட்டு போயிருப்பான் நம்மள அப்படியே. அது பத்து அடிக்கு அங்கிட்ட நிறுத்தி நிறுத்தி அவன் தள்ளிவிட்டாரு அவனை அப்படி கீழே அடி. அப்ப அப்படியே எனக்கு பயமே தைரியமா இருப்பேன். ஆனா வந்து அந்த இதை பார்த்துட்டு எனக்கு அப்படியே விட விட விடன்னு ஆட ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து ஸ்பாட் அவுட் ஆயிருப்போம், நம்ம சாமி வந்து ஒரு செகண்ட்ல அரை செகண்ட்ல அரை செகண்ட் அரை செகண்ட்ல காப்பாத்திட்டாரு அப்படின்னு நினைச்சு பார்த்தேன். இதுக்கு மேல என்ன நமக்கு என்ன நன்மை செய்ய முடியும், நம்மள எந்த அளவுக்கு பாதுகாத்துட்டு இருக்காரு நம்மள அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணேன், நினைச்சு பார்த்தேன். அதுதான் சொல்றேன். எதுக்கு சொல்றேன்னா, நம்ம அந்த மாதிரிலாம் இருந்தோம்னாக்க அவரோட கண்டிப்பா நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. வந்து கிட்ட வந்துட்டா கூட தேக்கிடுவார், பாத்துக்க. அப்ப நீ நான் சொல்ற மாதிரி நீ செய்ய, உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. உலகத்துல அவங்க பக்கத்துல அங்கேயும் இங்கேயும் நடக்குது, அதெல்லாம் கண்டுக்காது, அதெல்லாம் அப்படிதான் இருக்கும். இப்ப உங்க கூட உங்க கூட சிவன் இருக்காரு, நீ மறக்காம இருக்க, உங்க கூட சிவன் இருக்காரு. ஆனா அவங்க கூட சிவன் இல்ல, அந்த பவர் எல்லாம் உங்களுக்கு இல்ல, அவங்க கூட இருக்கலாம் மாயா. அவங்க வண்டி ஓடிட்டே இருக்கும், திடீர்னு ஆஃப் ஆயிடும், அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? அதனால நீங்க அம்மா அப்பாவுக்கு அது மாதிரி அப்பா அவங்களெல்லாம் பாத்துங்கன்னா அவங்க அவங்களையும் சேர்த்து பாத்துக்குவாரு. ஏன்னா அவங்களுக்கு ஒரு பிரச்சனை நீங்க தான் ஓடி பாக்கணும்ல. அதனால அதுவா இப்ப உதாரணம் சொல்றேன் கேளுங்களேன். இப்ப ஒரு ஃப்ரெண்ட் இருந்தான், இந்த ஃப்ரெண்டு வந்து ஆஸ்பத்திரிக்கு போகணும், ரெண்டு மூணு நாளைக்கு வந்து என் கூடவே இரு அப்படின்னா. ஏன்னா இவன் வந்து ரெண்டு மூணு நாளைக்கு வந்து ஆஸ்பத்திரியில உட்காந்துட்டு சொல்றானே அது வந்து சாமி அவனுக்கு வந்து ஆஸ்பத்திரிக்கே போகாம நல்லாக்கி விட்டுருங்க அப்படின்ட்டு. ஆமா நல்லாக்கி விட்டுருங்கப்பா நான் அப்படின்ட்டு நான் கன்ஃபார்மா கன்ஃபார்மா சொல்லிட்டேன். சொன்னவங்க இப்ப மூணு வருஷம் ஆகுது, மூணு வருஷம் ஆச்சு, ஆனா அவன் ஆஸ்பத்திரிக்கே போகல. ஏன்னா அவன் ஆஸ்பத்திரிக்கு போனா என்னைய கூப்பிடுவான், மூணு நாளைக்கு வந்து உட்காந்துரு ஆஸ்பத்திரியில அப்படின்னு. அதனால மூணு வருஷமா அவன் ஆஸ்பத்திரிக்கே போகாத அளவுல இருக்கு நம்ம. உம் எனக்கே ஆச்சரியமா இருக்கு.
இல்ல இல்லப்பா, உங்களோட இது எத்தனை கிளாஸ், ஒரு பதினஞ்சு கிளாஸ்க்கு மேல அட்டன் பண்ணிருக்கேன் நானு.
ம் ம்
அதுல வராத ஒரு நம்பிக்கை என்னன்னு தெரியல. நானும் கொஞ்சம் ரொம்ப அவ்வளவு சீக்கிரம், ஏன்னா இவ்வளவு கிளாஸ் அட்டன் பண்ணனால அவ்வளவு சீக்கிரம் சில விஷயத்துல எடுத்துக்க மாட்டேன்.
சரிம்மா, எங்க போய் பதினஞ்சு கிளாஸ் எங்க போய் அட்டன் பண்ணீங்க?
இல்ல, ஃபர்ஸ்ட்ல வந்து சுச்சுவோட கிளாஸ், அப்புறம் வந்து meditation, அப்புறம் இந்த கலர் தெரப்பி கிளாஸ், இந்த போன்ல,
இந்த மாதிரி பதினஞ்சு விதமான கிளாஸ் எல்லாம் போய் அட்டன் பண்ணீங்களா?
சொல்லுவாங்க. ஆமாங்க.
எது ஆன்லைன் கிளாஸ்?
ஆமாங்க. நேரடியா கிளாஸ் ரெண்டு.
நீ எந்த ஆன்லைன் கிளாஸ் போனாலும் சரி, இல்ல பிரம்மகுமாரிகள் வந்து அதுல போயிட்டு நீ ஒரு ஆறு மாசம் ஆறு வருஷம் போனாலும் சரி, இல்ல வந்து இந்த வாழ்க வளமுடன் சொல்றாங்க பாரு, பத்து வருஷம் போனாலும் சரி, அவங்க எல்லாம் வந்து ஒரு தெளிவான ஒரு சுருக்கமா அழகா இது மாதிரி எல்லாம் ஞானத்தை சொல்லவே மாட்டாங்க.
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நம்மளோட உடம்பு ப பரிணாமம் அடையணும், meditation பண்ணணும் அப்படி இப்படின்னு அப்படிதான் சொல்லியிருந்தாங்க. அப்ப அந்த கருத்து சார் அது உண்மையா இருக்குமோ அப்படிதான் நிறைய பேர் சொல்றாங்க.
உதாரணமா இப்ப கை கைய கை கை பயிற்சி, கால் பயிற்சி, கண் பயிற்சி, அப்புறம் மனவளக்கலை, மனசை சரி பண்ணு சரி பண்ணுனா உனக்கு இருக்கிற ஊழ்வன ஒரு பிரச்சனை இருக்குல்ல, அந்த பயிற்சி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த ஊழ்வனை வந்து உன்னை மடாருன்னு அடிச்சுட்டு போயிடும். உண்டா இல்லையா? நிறைய பாத்துட்டேன் நானு.
ஆமா ஆமாங்கப்பா.
அதனால இப்ப
அவங்க ஆமா அதையும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, எவ்வளவு சொல்றாங்க.
நான் சொல்றது நான் சொல்றது ஒரே பாயிண்ட், ஒரே விஷயத்துல எல்லா பிரச்சனையும் சால்வ். நான் சொல்ற விஷயத்தினால எல்லா பிரச்சனையும் ஒட்டு மொத்தமா நூத்துக்கு நூறு சால்வ் ஆகுது. நீ ஊழ்வினை பத்தியும் கவலைப்பட வேண்டியது இல்ல, உடம்பு பிரச்சனையும் கவலைப்பட வேண்டியது, எதுக்குமே நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்ல.
அது நூறு சதவீதம் உண்மைப்பா.
நீ தைரியமா நூத்து நூறு தைரியமா போயிட்டே இரு. நீ பாட்டுக்கா தைரியம் நூத்து நூறு தைரியமா இருந்துட்டு எல்லா முயற்சியும் எல்லா வேலையும் செய்ய, அவ்வளவுதான். சந்தோஷமா வேலை செய்ய, சந்தோஷமா தூங்கு, இவ்வளவுதான் வாழ்க்கை, முடிஞ்சு போச்சு. அதே ஃபாலோ பண்ணி வெளியே சுத்தி முத்தி பாக்காத. எல்லாம் உலகம் அப்படிதான் இருக்கும், உலகம் எல்லாம் அப்படிதான் இருக்கும். அதுக்கெல்லாம் போய் போய் வந்து பாத்துட்டு இருக்காத. அடுத்தவனுக்கு உடம்பு சரியில்லை, அடுத்தவங்க இதெல்லாம் ஓடாத, அங்கிட்டு இங்கிட்டு ஓடாத. அதுக்கெல்லாம் என்னென்ன பண்ணணுமோ அது ஒரு வழி சொல்லிட்டு போயிட்டே இரு. உன்னோட டியூட்டி என்ன அதை மட்டும் பாரு. ஆமா சரிம்மா, என்னால வர முடியல, நான் உங்களுக்காக சாமி வேண்டிக்கிறமா, நீங்க ஒரு வாய்ப்பு கிடைக்கும், நீங்க கிளம்புன்ற, நீ உன்னை வாம்பாங்க, நீ வா எனக்கு ஹெல்ப் பண்ணு. ஹாஸ்பிட்டல்ல வந்து நான் சொன்ன மாதிரி ஹாஸ்பிட்டல்ல வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு இரு, மூணு நாளைக்கு இரும்பாங்க. நீ போய் அங்க இருந்தீங்கன்னா உனக்கு அப்புறம் உன்னை உன்னை யாரு பாக்குறது? நீ உனக்கு உடம்பு சரியில்லாம போகும், உனக்கு டயர்ட் ஆகும், உனக்கு குழப்பம், தியானம் பண்ண முடியாது, எதுவும் பண்ண குழப்பம் ஆயிடும். உங்களுக்கு சாமி வேண்டிக்கிறேன், நீங்க போங்க, நல்லது நடக்கும் போங்கன்ட்டு சாமி அப்பா நல்லது பண்ணுன்ட்டு ஈஸியா முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். அதனால ஒரு ஒரு சிஸ்டர் என்ன பண்ணாங்க, ரொம்ப நெருங்கின நெருங்கின சொந்தத்துக்கு சித்தப்பா பையன், சித்தப்பா பையனுக்கு மேரேஜ், நாலு நாளா போயிட்டாங்க. நாலு அஞ்சு நாளா போயிட்டு தியானமும் பண்ணல, ஒன்னும் நாலு நாளா தியானமே பண்ணல. தியானமே பண்ணாம அந்த மேரேஜ் ஃபங்க்ஷன்ல சுத்திட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்ப வருத்தம், நம்ம போய் சொல்லி இதை கேட்பாங்களா, அவங்க இஷ்டத்துக்கு பண்றாங்க. ஏதோ ஒரு நாள் அட்டன் பண்ணிட்டு வந்தா ஒரு நாள் தியானம் பண்ண வந்தா பரவாயில்ல. சரி, நான் ஒன்னும் சொல்ல, என்ன பண்ண முடியும். அதனால எக்காரணம் கொண்டும் தியானத்தெல்லாம் நிறுத்தக்கூடாது. ஒரு நாள்
இதுதான்ப்பா இன்னொன்னு கேட்க மறந்துட்டேன், அந்த பெண்களுக்கு உண்டான அந்த அஞ்சு நாள் அதுப்பா
அது என்ன ஒரு மூணு நாள் தானே, அப்போதைக்கு நீங்க அதை meditation பண்ண வேண்டாம். மீதி எல்லாம் வந்து இப்ப வீடியோ பார்க்கலாம், அந்த சிந்தனையை வந்து சிவனை மறக்காம நினைச்சிட்டு இருக்கலாம்.
தியானத்தில் உட்கார முடியாது, அவ்வளவுதானே. மற்றபடி நீங்க ப படிக்கலாம், இந்த
தியானத்துல உட்கார கூடாது. மத்தபடி சிவன் வந்து அவர் நினைவுல வந்து
எல்லாமே செய்யலாமே. ஒரு மியூசிக் கேட்கலாம், ஒரு வீடியோ பார்க்கலாம், ஒரு சிந்தனை பண்ணலாம், அந்த மாதிரி வேற எல்லாமே செய்யலாம். அவ்வளவுதான்.
சரி சரி.
தியானம் மட்டும் பண்ணக்கூடாது. மூணு மூணு நாள் கழிச்சு தியானம் பண்ணுங்க. மூணு நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க தியானம் பண்ணலாம். அஞ்சு நாள்லாம் ஒண்ணும் கிடையாது அது. சரிம்மா.
கண்டிப்பா.
சரிம்மா, வேற ஒண்ணும் இல்லையே?
இல்ல, கண்டிப்பா எதுவும் இல்லைங்கப்பா. நான் நிச்சயம் டவுட்னா
ஏதாவது சந்தேகம்னா ஃபோன் பண்ணுங்க. இல்லைன்னா நீங்க வாட்ஸ்அப்ல வாட்ஸ்அப்ல சொல்லுங்க, நான் சொல்றேன். அப்படி இல்லைன்னா நீங்க தாராளமா ஃபோன் பண்ணி பேசுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கண்டிப்பா நிச்சயம் நான் பண்றேன்.
ஓகே, Thank you.
ரொம்ப சந்தோஷம்.
அன்புள்ள நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்டுருங்க. ஒரே ஒரு லைக்கு. உங்களுடைய நல்ல நண்பர்களுக்கு மட்டும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். அப்புறம் நண்பர்களே அப்புறம் நண்பர்களே ஒரு முக்கியமான விஷயம். இந்த திரையில் காட்டியிருக்கேன் பாருங்க, ஒரு ஃபோட்டோ காட்டியிருக்கேன். இப்போ தான் அந்த வீடியோ பார்த்தேன். இப்போ தான் ஒரு நிமிஷம் தான், ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் அந்த வீடியோ பார்த்தேன். இப்போ வந்து நம்ம அன்னதானம் செய்கிறதுனால அன்னதானம் செய்கிறதுனால எந்த புண்ணியமும் கிடையாது. அதே மாதிரி நம்ம கர்ம வினையும் கர்ம வினையும் தீரவே தீராது அப்படின்ட்டு தெளிவாக சொல்கிறார். இந்த படத்தில் காட்டியிருக்கேன் பாருங்கள், அவர் தான். அவர் வள்ளலாரை பற்றி தான் சொல்கிறாரு. வள்ளலாரை பற்றி நிறைய வீடியோ போட்டுட்ருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, எந்த புண்ணியமும் இல்லை, எந்த கர்ம வினையும் தீராது அப்படின்ட்டு தெளிவாக சொல்கிறார். நீங்களும் கேளுங்க. அதாவது நண்பர்களே, ஞானத்தை உண்மையான உண்மையான ஞானத்தை புரிஞ்சுக்கிட்டு சிவனை நினைவு செஞ்சால் மட்டும்தான், அவரோட அவர் அவரோட அவர் நினைக்கும் போது மட்டும்தான் உங்களுக்கு கர்ம வினை தீரும். அதுதான் மிகப்பெரிய புண்ணியம். அது மட்டும் இல்லை நண்பர்களே, ஒரு கஷ்டத்தில் கவலையில் இருக்கிறவங்கள சந்தோஷமாக மாற்றணும். ஒரு தோல்வி அடையிறவங்கள வெற்றி அடைய வைக்கணும். வெற்றி அடையிறதுக்கு ஒரு வழி சொல்லணும், ஐடியா சொல்லணும். அதுதான் அது வெற்றி அடைய வைக்கணும். அதுதான் உண்மையான ஒரு புண்ணியம், மிகப்பெரிய புண்ணியம். அன்புள்ள நண்பர்களே, அதைத்தான் நான் செய்துக்கிட்டு இருக்கேன். அதாவது சிவன் வந்து தெய்வமாகிய தெய்வமாகிய சிவன் வந்து என் மூலமாக செய்துக்கிட்டு இருக்கார். நான் ஒரு கருவி தான், புரிஞ்சுக்குங்க. அதனால் நண்பர்களே, இந்த அருமையான சேவை சிறப்பாக நடைபெறுறதுக்கு நடைபெறுவதற்காக ஏதாவது நீங்கள் காணிக்கை செலுத்த விரும்புனா செலுத்தலாம், சரிங்களா? அதுக்கு நான் ஜிபே நம்பர் கொடுத்துருக்கேன், திரையில் பாருங்கள், ஜிபே நம்பர் கொடுத்துருக்கேன். கமெண்ட் பாக்ஸில் கூட கொடுத்துருக்கேன், கமெண்டில் கூட இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இதை நீங்கள் கொடுக்கும்போது ஒரு நூறுரூவா கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு நூறுரூவா நீங்கள் கொடுக்குறீங்க, சந்தோஷமாக கொடுங்க. அதே மாதிரி எதையும் எதிர்பார்க்காம கொடுங்க.
அப்போ தான் உங்களுக்கு பலன் அதிகமாக கிடைக்கும். அதே மாதிரி நண்பர்களே, இங்கே சிவன் இருக்கிறார், சரிங்களா? நீங்கள் வந்து நீங்கள் சிவன்கிட்ட வேண்டிக்கிட்டு, சிவன்கிட்ட சிவன்கிட்ட உங்கள் விருப்பத்தை சொல்லி வேண்டிக்கிட்டு அந்த விருப்பம் நிறைவேறினதுக்கப்புறம் கூட நீங்கள் அதை செலுத்தலாம், சரிங்களா? Thank you, நன்றி நண்பர்களே. இது பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வந்து மற்றுமொரு அருமையான பதிவில் உங்களை எல்லோரும் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.